ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
தவத்தில் ஈடுபட்டிருந்த விஸ்வாமித்திரர் மேனகையை பார்த்தார். அது போன்ற ஒரு அழகையும் இளமையின் பெருக்கையும் விஸ்வாமித்திரர் இதற்கு முன் பார்த்ததே இல்லை. அவர் மேனகையிடம் மனதை பறிகொடுத்தார். அவருடைய தவம் நின்றது, இன்பத்தில் மூழ்கினார். மேனகையுடன் அந்த அழகான தபோவனத்தில் இன்பம் துய்த்தபடியே விஸ்வாமித்திரருக்கு பல ஆண்டுகள் கழிந்தன. வசிஷ்டரை வெல்லப் புறப்பட்ட விஸ்வாமித்திரர் ஆசையிடம் தோற்றுப்போனார். இனி என்ன ஆகும்? வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் இந்திய தத்துவங்களில் இன்றும் தங்கள் முத்திரையை பதித்த இரண்டு மாபெரும் ஞானிகள். ஆனால் இவர்கள் இருவரும் எப்போதும் நண்பர்களாக இருக்கவில்லை. ஒரு காலத்தில் இவர்களது பகைமை எட்டடை ஆழமாக இருந்தது. இருவரும் ஒருவருக்கொருவர் புதல்வர்களை கொன்றனர். ஒருவருக்கொருவர் உயிருக்கு தாகமாக இருந்தனர். விஸ்வாமித்திரர் ஒரு சத்திரியர், வசிஷ்டர் ஒரு பிராமணர். இவர்களது போர் பல புராண மற்றும் வேதக் கதைகளில் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு மேன்மைக்கான போர். உதாரணமாக, ரிக்வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தசராஜ போரில் வெற்றி பெற்ற பரதகுல மன்னன் சுதாசின் குருவாக வசிஷ்டரும், தோற்கடிக்கப்பட்ட மன்னர்களின் கூட்டமைப்பின் குருவாக விஸ்வாமித்திரரும் இருந்தனர். இந்த கதையில் இந்த இரண்டு மகாத்மாக்களுக்கும் இடையே நடந்த போருக்கான காரணம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். விஸ்வாமித்திரர் மன்னரிலிருந்து பிரம்மரிஷி ஆனது எப்படி? வானத்தில் தலைகீழாகத் தொங்கும் திரிசங்கு மன்னனின் கதை என்ன? விஸ்வாமித்திரர் ஒரு புதிய உலகத்தை படைத்ததற்கான காரணம் என்ன? மேனகையுடன் விஸ்வாமித்திரரின் காதல் எப்படி மலர்ந்தது? இறுதியில் இந்த போரின் முடிவு என்ன ஆனது? இந்த கதை ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தின் பாலகாண்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது. வாருங்கள் தொடங்குவோம். அத்தியாயம் 1: காமதேனுவால் வந்த பகை. பண்டைய காலத்தில் காதி என்றொரு மன்னர் இருந்தார். அவர் பெரும் பராக்கிரமசாலியாகவும் சிறந்தவராகவும் விளங்கினார். அவருக்கு விஸ்வாமித்திரர் என்றொரு மகன் இருந்தார். அவரும் தன் தந்தையைப் போலவே மாபெரும் வீரராகவும் பலசாலியாகவும் பெரும் பராக்கிரமசாலியாகவும் இருந்தார். தந்தைக்குப் பிறகு அவர் அரியணை ஏறினார். அரியணை ஏறிய பிறகு ஒருமுறை விஸ்வாமித்திரர் தன் படைகளுடன் வனத்திற்குச் சென்றிருந்தார். அந்த வனத்தில்தான் மகரிஷி வசிஷ்டரின் ஆசிரமம் இருந்தது. வசிஷ்டர் தன் மனைவி அருந்ததி மற்றும் சக்தி உட்பட 100 மகன்களுடன் அங்கே வசித்து வந்தார். வசிஷ்டரின் ஆசிரமத்தில் பல சீடர்கள் கல்வி கற்கவும் வந்தனர். மேலும் சிறியதும் பெரியதுமாக பல முனிவர்கள் அந்த ஆசிரமத்தை சுற்றி குடில்கள் அமைத்து வசித்து வந்தனர். வசிஷ்டரின் ஆசிரமத்திற்கு விஸ்வாமித்திரர் வந்தார். இருவரும் உரையாடினர். சிறிது நேர உரையாடலுக்குப் பின் அவர்கள் இருவரும் ஒரே தாயின் பிள்ளைகள் போலவும் சகோதரர்கள் போலவும் அவ்வளவு அன்பு கொண்டனர். அந்த அன்பின் காரணமாக மகரிஷி வசிஷ்டர் விஸ்வாமித்திரரிடம், நண்பரே, இன்று நீங்கள் இங்கேயே தங்குங்கள். உங்களுக்கும் உங்கள் படைக்கும் நான் விருந்தளிக்க விரும்புகிறேன் என்றார். அதற்கு விஸ்வாமித்திரர், நண்பரே, நீங்கள் வாயால் சொன்னதே போதும். நீங்கள் கொடுத்த கந்த மூல பழங்களை உண்டு நாங்கள் நிறைவடைந்தோம். ஆனால் நாங்கள் உங்களை எந்த சங்கடத்திலும் ஆழ்த்த விரும்பவில்லை. என் படை மிகவும் பெரியது. உங்கள் ஆசிரமம் ஒரு சாதாரண முனிவரின் ஆசிரமம். படைகளுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் ஆசிரமத்தில் இருக்காது என்பது எனக்குத் தெரியும். அதனால் எனக்கு அனுமதி கொடுங்கள், நான் படையுடன் இங்கிருந்து புறப்பட விரும்புகிறேன் என்றார்.
இதை கேட்ட மகரிஷி வசிஷ்டர், நண்பரே, என்னை சிறியவனாக எண்ண வேண்டாம். நீங்கள் இங்கு தங்குவதற்கு மட்டும் அனுமதியுங்கள், நான் எப்படி உங்களுக்கு விருந்தளிக்கிறேன் என்று பாருங்கள் என்றார். விஸ்வாமித்திரர் வசிஷ்டர் மீது அன்பு கொண்டிருந்ததால் நண்பனின் பேச்சைக் கேட்டு அங்கு தங்குவதற்கான அழைப்பை ஏற்றுக்கொண்டார். அவர் தன் படையினரை அங்கே தங்கச் சொன்னவுடனேயே மகாத்மா வசிஷ்டர் சபலா என்ற தனது காமதேனு பசுவை அழைத்தார். அவர் தன் பசுவை அழைத்து, சபலா, இவர்கள் அனைவருக்கும் மன்னனுக்குத் தகுந்த படை வீரர்கள் உண்பதற்கு ஏற்ற சிறந்த உணவுப் பொருட்களை தயார் செய் என்றார். சொன்ன மாத்திரத்தில் காமதேனு தன் தெய்வீக சக்தியால் அங்கே உணவுப் பொருட்களை குவித்துவிட்டது. அதில் உண்ணக்கூடிய, குடிக்கக்கூடிய, உறிஞ்சக்கூடிய, நக்கக்கூடிய என எல்லா வகையான உணவுப் பொருட்களும் இருந்தன. அங்கே மிகச்சிறந்த மைரேயம் என்ற ஒரு வகை மதுபானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சோமரசமும் பல வகையான உணவுப் பொருட்களும் அங்கே இருந்தன. விஸ்வாமித்திரரின் படை வீரர்கள் அந்த உணவுகளை உண்டு, இதற்கு முன் ஒருபோதும் உணராத ஓர் அனுபவத்தை பெற்றனர். அவர்கள் வயிறு முட்ட உண்டு திருப்தி அடைந்தனர். இதை பார்த்து விஸ்வாமித்திரர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். அவரும் அந்த உணவை உண்டார். அது தெய்வீகமான உணவாக இருந்ததால் அதுபோன்ற உணவை அவர் இதற்கு முன் உண்டதில்லை என்று உணர்ந்தார். அவர் மனதில் ஆச்சரியம் எழுந்தது. விருந்து முடிந்து புறப்படும் நேரம் வந்தபோது விஸ்வாமித்திரரின் மனதில் பேராசை குடிகொண்டது. அவர் வசிஷ்டரின் முன் கை கூப்பி, மகரிஷியே, நண்பரே, உங்கள் காமதேனு பசுவை எனக்கு கொடுத்துவிடுங்கள். அதற்கு பதிலாக நான் உங்களுக்கு 1,00,000 கிராமங்களை தருகிறேன் என்றார். அதற்கு வசிஷ்டர், நண்பரே, அப்படிச் சொல்லாதீர்கள். நீங்கள் 1,00,000 என்ன, 1 கோடி கிராமங்களை கொடுத்தாலும் நான் காமதேனுவை உங்களுக்கு தரமாட்டேன் என்றார். அப்போது விஸ்வாமித்திரர், மகரிஷியே, இந்த காமதேனு ஒரு ரத்தினம். ரத்தினத்தின் மீது மன்னனுக்குத்தான் அதிகாரம் உண்டு. இது மன்னனுக்குரிய பொருள். இது சாஸ்திரப்படியும் சரிதான். இதை எனக்கு கொடுத்துவிடுங்கள். இதற்கு பதிலாக நான் உங்களை தங்கம் வெள்ளியால் எடைக்கு எடை தருகிறேன். இந்த பசுவின் எடையை விட 100 மடங்கு அதிக ரத்தினங்களை உங்களுக்கு தருகிறேன். இந்த பசுவை எனக்கு கொடுத்துவிடுங்கள் என்றார். மன்னர் விஸ்வாமித்திரரின் இந்த பேராசை நிறைந்த வார்த்தைகளை கேட்ட மகரிஷி வசிஷ்டர், மன்னா, உங்கள் வாயிலிருந்து இதுபோன்ற பேராசை வார்த்தைகள் வருவது அழகல்ல. தயவு செய்து என்னை மன்னியுங்கள். உங்கள் முழு ராஜ்யத்தையே கொடுத்தாலும் நான் இந்த பசுவை உங்களுக்கு தரமாட்டேன் என்றார். இதை கேட்ட விஸ்வாமித்திரருக்கு கோபம் வந்துவிட்டது. அவர் ஒரு மன்னர். எந்தப் பொருளின் மீது கை வைத்தாலும் அதை தனதாக்கிக் கொள்வார். அவர், நீங்கள் தர மறுக்கிறீர்கள், அதனால் நான் நிர்பந்திக்கப்படுகிறேன். இப்போது நான் பலவந்தமாக இந்த பசுவை கொண்டு செல்கிறேன் என்று கூறிவிட்டு தன் வீரர்களிடம், இந்த பசுவை பிடித்து என் ராஜ்யத்திற்கு இழுத்துச் செல்லுங்கள் என்றார். வீரர்கள் உடனடியாக அங்கு சென்று சபலாவை கட்டுத்தறியிலிருந்து விடுவித்து, அதை இழுத்துக் கொண்டு தங்கள் ராஜ்யத்தை நோக்கி புறப்பட்டனர்.
வீரர்களால் இழுத்துச் செல்லப்பட்ட சபலா பசு மிகவும் பரிதாபமாக கதறியது. அது, மகரிஷியே, வசிஷ்டரே, என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கதறியது. ஆனால் வசிஷ்டரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அப்போது சபலா பசு தன் பலத்தால் அந்த வீரர்களை உதறித் தள்ளிவிட்டு அங்கிருந்து ஓடிவந்து வசிஷ்டரின் அருகில் நின்று கொண்டு, மகாத்மா, நான் உங்கள் சொற்களை எல்லாம் கேட்டிருக்கிறேன். உங்கள் எந்த கட்டளையையும் மீறியதில்லை. நீங்களும் என்னை சகோதரி போல அன்பு செய்தீர்கள். பிறகு ஏன் நான் இப்படி இழுத்துச் செல்லப்படுவதை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் மனம் என் மீது சலித்துவிட்டதா? நான் உங்கள் அன்பை இழக்க அப்படி என்ன ஆனது? என்று கேட்டது. பசுவின் இந்த கருணைமிகு குரலைக் கேட்டு மகரிஷி வசிஷ்டரின் கண்களில் நீர் வழிந்தது. அவர், சபலா, நான் உன்னை இப்போதும் நேசிக்கிறேன். ஆனால் நான் ஒரு பிராமணன், எதிரில் ஒரு மன்னன் தன் முழு படையுடன் நிற்கிறான். நான் உன்னை எப்படி காப்பாற்ற முடியும்? நான் சக்தியற்றவன். மன்னன்தான் பிராமணனை காக்க வேண்டும். ஆனால் இங்கோ மன்னனே பிராமணனிடம் கொள்ளையடிக்கிறான் என்றார். அப்போது சபலா, மகரிஷியே, உங்கள் பிரம்ம பலத்தை நீங்கள் குறைத்து மதிப்பிடுகிறீர்கள். எனக்கு அனுமதி மட்டும் கொடுங்கள். அனுமதி கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு என்ன குறை என்று என்றது. அப்போது வசிஷ்டர் கோபமடைந்து, சபலா, நீ சொல்வது சரிதான் என்றால் எனக்கு படை வீரர்களைக் கொடு என்றார். மகரிஷி வசிஷ்டர் சொன்ன மாத்திரத்தில் அந்த காமதேனு பசு முதலில் பஹ்லவ இன வீரர்களை உருவாக்கியது. அந்த வீரர்கள் மிகவும் கொடூரமானவர்களாக இருந்தனர். அவர்கள் விஸ்வாமித்திரரின் படையை தாக்கினர். இருபுறமும் பயங்கரப் போர் நடந்தது. ஆனால் பஹ்லவ வீரர்கள் வீழத் தொடங்கினர். அப்போது அந்த பசு வசிஷ்டரின் கட்டளைப்படி யவனர்கள் கலந்த சக இன வீரர்களை உருவாக்கியது. அவர்கள் மிகவும் கொடூரமானவர்களாக இருந்து விஸ்வாமித்திரரின் படையில் குழப்பத்தை ஏற்படுத்தி படையினரை அழிக்கத் தொடங்கினர். அப்போது விஸ்வாமித்திரர் தன் ஆயுதங்களுடன் வந்தார். அவருடன் அவருடைய 100 மகன்களும் இருந்தனர். அவர்கள் அனைவரும் சேர்ந்து யவன சக வீரர்களுடன் போரிட்டனர். அவர்களுடைய படை அழியத் தொடங்கியது. இதை பார்த்து அந்த பசு கம்போஜ, மிலேச்ச, கிராத போன்ற வீரர்களை பிறப்பித்தது. நீங்கள் இன்று கேட்கும் இந்த இனங்கள் எல்லாம் அப்போதுதான் பிறந்தன. பசுவினால் பிறப்பிக்கப்பட்ட இந்த வீரர்கள் மிகவும் பலசாலிகளாக இருந்தனர். அவர்கள் விஸ்வாமித்திரரின் படையை ஏறக்குறைய அழித்துவிட்டனர். இதை பார்த்த விஸ்வாமித்திரரின் 100 மகன்களும் கோபத்துடன் வசிஷ்டரின் முன் வந்தனர். ஆயுதமின்றி இருந்த வசிஷ்டரின் மீது அவர்கள் அம்பு எய்யத் தொடங்கினர். இதைக் கண்ட வசிஷ்டருக்கு கோபம் வந்தது. அவர் ஒரு முறை ஹூங்காரம் செய்தார். விஸ்வாமித்திரரின் 100 மகன்களும் எரிந்து சாம்பலாயினர். மறுபுறம் பசுவினால் உருவாக்கப்பட்ட வீரர்கள் விஸ்வாமித்திரரின் முழு படையையும் அழித்துவிட்டனர். அத்தியாயம் 2: தவமும் திரிசங்குவும். விஸ்வாமித்திரரின் சில மகன்கள் மட்டுமே தப்பினர். இதைக் கண்டு விஸ்வாமித்திரருக்கு மிகவும் வருத்தமும் வெட்கமும் ஏற்பட்டது. நான் இவ்வளவு பெரிய படையுடன் வந்தேன். இந்த மகரிஷியை சாதாரணமாக நினைத்தேன். இவரால் எனக்கு விருந்தளிக்கக் கூட முடியாது என்று நினைத்தேன். ஆனால் இவரோ என் படை வீரர்களுடன் என் வம்சத்தையே அழித்துவிட்டார். என் மகன்களையும் கொன்றுவிட்டார் என்று நினைத்து தன் இயலாமையைக் கண்டு மனம் வருந்தினார்.
நானும் தவம் செய்து தவ வலிமையை பெற்று வசிஷ்டரை தோற்கடிப்பேன் என்று எண்ணினார். இந்த எண்ணத்துடன் தன் எஞ்சிய மகனிடம் ராஜ்ஜியத்தை காக்கும் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு இமயமலைச் சாரலுக்கு சென்றார். அங்கே அவர் கடுந்தவம் புரிந்தார். அந்த தவத்தால் தேவாதிதேவன் மகாதேவன் மகிழ்ந்து, விஸ்வாமித்திரா, வரம் கேள் என்றார். அப்போது விஸ்வாமித்திரர் அவரிடம் தனுர்வேத ஞானத்தை கேட்டார். மகாதேவா, நீங்கள் என் மீது மகிழ்ச்சியாக இருந்தால் எனக்கு சாங்கம், உபாங்கம், உபநிடதம் மற்றும் எல்லா ரகசியங்களுடன் கூடிய தனுர்வேத ஞானத்தை கொடுங்கள். தேவர்களையும் வெல்லக்கூடிய ஆயுதங்களையும் எனக்கு அளியுங்கள் என்றார். மகாதேவன் விஸ்வாமித்திரர் விரும்பிய வரத்தை அளித்தார். இப்போது விஸ்வாமித்திரருக்கு பலவிதமான ஆயுதங்களைப் பற்றிய ஞானம் கிடைத்தது. அவர் தனுர்வேதத்தில் சிறந்து விளங்கினார். இப்படி திடீரென்று கிடைத்த அளவற்ற பலத்தால் விஸ்வாமித்திரரின் அகங்காரம் விழித்தது. அவர் வசிஷ்டரை பழிவாங்க அவருடைய ஆசிரமத்திற்குச் சென்றார். இந்த முறை அவர் தனியாகவே சென்றார். வசிஷ்டரின் ஆசிரமத்திற்குச் சென்று திவ்யாஸ்திரங்களை மழையாகப் பொழிந்தார். இதைக் கண்ட வசிஷ்டரின் ஆசிரமத்தைச் சுற்றியிருந்த முனிவர்களும் சீடர்களும் தப்பி ஓடினர். அப்போது வசிஷ்டர் அனைவருக்கும் அபயம் அளித்து, நான் இந்த காதியின் மகனான துஷ்ட ராஜனை இப்போதே அழிக்கிறேன். நீங்கள் இங்கேயே நின்று என் செயலை பாருங்கள் என்று கூறிவிட்டு தன் பிரம்ம தண்டத்தை, அதாவது ஒரு பிராமணர் எப்போதும் வைத்திருக்கும் தடியை எடுத்துக்கொண்டு விஸ்வாமித்திரரின் முன் நின்றார். கண் இமைக்கும் நேரத்தில் விஸ்வாமித்திரரின் அனைத்து திவ்யாஸ்திரங்களையும் அவர் ஒரே பிரம்ம தண்டத்தால் செயலிழக்கச் செய்தார். விஸ்வாமித்திரர் தனக்கு அப்போது கிடைத்த வரத்தால் பெற்ற அனைத்து திவ்யாஸ்திரங்களையும் வசிஷ்டர் மீது ஏவினார். ஆனால் வசிஷ்டர் ஒரே ஒரு பிரம்ம தண்டத்தின் பலத்தால் அந்த அனைத்து திவ்யாஸ்திரங்களையும் முறியடித்துவிட்டார். இதைக் கண்ட விஸ்வாமித்திரர் மிகுந்த வருத்தமடைந்தார். உண்மையிலேயே தவத்தை விட பிரம்மரிஷியின் தவம் பெரியது. அதன் சக்தி தவத்தால் கிடைக்கும் சக்தியை விட மேலானது. அதனால் நான் பிரம்மரிஷி பதவியை அடைவேன் என்று எண்ணி விஸ்வாமித்திரர் மீண்டும் ஒருமுறை தோற்றுத் திரும்பினார். இமயமலைக்குச் சென்று தவம் செய்யத் தொடங்கினார். அவருடைய தவம் மேலும் மேலும் கடுமையானது. ஒரு மன்னர் இவ்வளவு கடுந்தவம் செய்வது மூன்று உலகங்களிலும் பிரபலமானது. இறுதியில் அவருடைய தவத்தால் பிரம்மா மகிழ்ந்து, விஸ்வாமித்திரா, நாங்கள் உன்னை ராஜரிஷியாக ஏற்றுக்கொள்கிறோம். அதாவது நீ ரிஷியின் செயலைச் செய்யும் ஒரு ராஜா என்றார். பிரம்மாவின் இந்த வார்த்தைகளை கேட்ட விஸ்வாமித்திரருக்கு மீண்டும் வருத்தம். இவ்வளவு தவம் செய்தும் எனக்கு ரிஷி பட்டம் கூட கிடைக்கவில்லை, ராஜரிஷி பட்டம்தான் கிடைத்தது என்று நினைத்தார். அவர் மேலும் தவம் செய்ய முடிவு செய்தார். இதே சமயம் மகரிஷி வசிஷ்டர் இக்ஷ்வாகு குலத்தின் குலகுருவாக இருந்தார். அந்த குலத்தில் அப்போது திரிசங்கு என்றொரு மன்னர் இருந்தார். திரிசங்குவின் மனதில், ஏன் யாகத்தின் மூலம் இந்த உடலுடனேயே சொர்க்கம் சென்று அங்கேயே உடலுடன் வசிக்கக்கூடாது என்ற எண்ணம் தோன்றியது. திரிசங்குவுக்கு முன் பல மகான்கள் உடலுடன் சொர்க்கம் சென்றிருந்தனர். ஆனால் அவர்களின் பராக்கிரமம் அற்புதமானது. திரிசங்குவிடம் அது போன்ற பராக்கிரமம் இல்லை. அவனிடம் அந்த தகுதியும் இல்லை. அதனால்தான் அவன் யாகத்தின் மூலம் செல்ல விரும்பினான். அவன் தன் குலகுரு வசிஷ்டரிடம் சென்று, குலகுருவே, என் ஆசையை நிறைவேற்றுங்கள். நான் உடலுடன் சொர்க்கம் செல்லும் பலனை தரும் ஒரு யாகத்தை செய்யுங்கள் என்று வேண்டினான்.
ஆனால் வசிஷ்டர் உண்மையை பேசுபவர். அவர், திரிசங்கு, அது ஒருபோதும் நடக்காது. நான் அப்படி ஒரு யாகத்தை செய்ய மாட்டேன், நீயும் அப்படி ஒரு யாகத்திற்கு ஏற்பாடு செய்யாதே என்று தெளிவாக பதிலளித்தார். தன் குருவிடம் அனுமதி கிடைக்காத போதிலும் திரிசங்கு அங்கிருந்து செல்லாமல் குருவின் புதல்வர்களான வசிஷ்டரின் 100 மகன்களிடம் சென்று, குரு புதல்வர்களே, குரு என்னை நிராகரித்துவிட்டார். இப்போது நான் யாரிடம் சரணடைவேன்? நீங்களும் குருவைப் போலவே சக்தி வாய்ந்தவர்கள். உங்கள் தவ வலிமையால் நான் சொர்க்கம் செல்லும் ஒரு யாகத்தை செய்யுங்கள் என்றான். அப்போது வசிஷ்டரின் 100 மகன்களும், குருவின் கட்டளையை மீறாதே. குரு மறுத்திருந்தால் அவர் எதையோ யோசித்துத்தான் மறுத்திருப்பார். இந்த எண்ணத்தை கைவிடு என்று அறிவுரை கூறினர். அதற்கு திரிசங்கு, என் குலத்திலிருந்து எனக்கு உதவி கிடைக்காவிட்டால், என் குருவோ அல்லது அவர் புதல்வர்களோ உதவவில்லையென்றால், நான் வேறு குருவிடம் செல்வேன். நான் வேறு ஒருவரை என் குருவாக தேர்ந்தெடுப்பேன் என்றான். வேறு குருவை தேர்ந்தெடுப்பேன் என்ற வார்த்தையை கேட்ட வசிஷ்டரின் 100 மகன்களுக்கும் கோபம் வந்துவிட்டது. நீ குருவின் வார்த்தையை அவமதிக்கிறாய். நீ இங்கே சண்டாளனின் செயலை செய்கிறாய். அதனால் திரிசங்கு, நீ சண்டாளனாகப் போவாய் என்று சாபமிட்டனர். குரு புதல்வர்களின் சாபம் பெற்ற மறுநாளே திரிசங்கு சண்டாளனாக மாறினான். அவன் உடல் நீல நிறமாக மாறியது. அவன் அணிந்திருந்த ஆபரணங்கள் எல்லாம் இரும்பாக மாறின. அவன் உடல் பொலிவு இழந்தது, தலைமுடி வறண்டது. அவனது தோற்றம் மிகவும் கோரமாக இருந்தது. அவன் உருவத்தைக் கண்டு மக்களும் அவனை ஒதுக்கத் தொடங்கினர். திரிசங்கு தன் நிலையை எண்ணி மிகவும் வருந்தி வசிஷ்டரின் எதிரியான விஸ்வாமித்திரரிடம் சென்றான். விஸ்வாமித்திரர் அப்போது தன் தவத்தால் மூன்று உலகங்களிலும் புகழ் பெற்றிருந்தார். திரிசங்கு விஸ்வாமித்திரரிடம் சென்று, மகரிஷியே, வசிஷ்டரும் அவர் புதல்வர்களும் என்னை நிராகரித்து என் நிலைக்கு காரணமாயினர். நீங்கள் அவர்களுடைய எதிரி. உங்களால் மட்டுமே என் ஆசையை நிறைவேற்ற முடியும் என்று வேண்டினான். விஸ்வாமித்திரர், வசிஷ்டரால் முடியாததை நான் செய்து காட்டினால் என் மதிப்பு அவரை விட உயரும் என்று எண்ணி திரிசங்குவின் யாகத்தை செய்ய முடிவு செய்தார். குறிப்பிட்ட நேரத்தில் யாகத்தை தொடங்கினார். யாகத்திற்கு வர பல ரிஷிகளையும் மகரிஷிகளையும் அழைத்தார். அனைவரும் வந்தனர். ஆனால் இருவர் வரவில்லை. ஒருவர் வசிஷ்டரின் 100 புதல்வர்கள், மற்றவர் மகோதயர் என்ற ரிஷி. அவர்கள் அழைப்பை ஏற்கவில்லை என்று விஸ்வாமித்திரரின் சீடர்கள் சொன்னபோது விஸ்வாமித்திரரின் கோபத்திற்கு அளவே இல்லை. அவர், இந்த 101 பேரும் என் அழைப்பை நிராகரித்ததால் அவர்கள் அடுத்த 700 பிறவிகளுக்குச் சண்டாள யோனியை அடைவார்கள். இப்போதே அவர்கள் எரிந்து சாம்பலாகட்டும் என்று சாபமிட்டார். விஸ்வாமித்திரர் சொன்ன மாத்திரத்தில் வசிஷ்டரின் 100 புதல்வர்களும் மகோதயர் என்ற ரிஷியும் எரிந்து சாம்பலாயினர். மறுபுறம் தேவர்கள் அந்த யாகத்தில் பங்கேற்க மறுத்துவிட்டனர். விஸ்வாமித்திரர் யாகம் செய்தார், ஆனால் தேவர்கள் வரவில்லை. இதைக் கண்ட விஸ்வாமித்திரர் மிகவும் கோபமடைந்து இறுதியில், யாகத்தால் திரிசங்குவை சொர்க்கத்திற்கு அனுப்ப முடியாவிட்டால் என் தவ வலிமை அனைத்தையும் ஒன்று திரட்டிச் சொல்கிறேன். என் தவத்தின் சக்தியால் திரிசங்கு இப்போதே இந்த கணமே சொர்க்கம் செல்லட்டும் என்றார். விஸ்வாமித்திரர் சொன்ன மறுகணம் அனைவரும் பார்க்க திரிசங்கு காற்றில் பறந்து உடலுடன் சொர்க்கத்தை அடைந்தான். ஆனால் சொர்க்கத்தின் ராஜாவான இந்திரன் திரிசங்குவை பூமிக்குத் தள்ளிவிட்டு, நீ இதற்குத் தகுதியானவன் அல்ல என்றான்.
இந்திரனின் வஜ்ராயுதத்தால் தள்ளப்பட்ட திரிசங்கு வானத்திலேயே கதறி, குருதேவா, என் உயிரை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று அழுதான். அப்போது விஸ்வாமித்திரர் தன் தவ வலிமையால் திரிசங்குவை நடுவானில் நிறுத்தினார். அதாவது திரிசங்கு மேலே செல்லவும் இல்லை, கீழே விழவும் இல்லை. அவன் தலை கீழாகவும் கால்கள் மேலாகவும் இருந்தன. பிறகு விஸ்வாமித்திரர், பிரம்மா படைத்த சொர்க்கத்தில் திரிசங்குவுக்கு இடமில்லை என்றால் நான் ஒரு புதிய உலகத்தை படைப்பேன், ஒரு புதிய சொர்க்கத்தை உருவாக்குவேன் என்று கூறி நட்சத்திரங்களை உருவாக்கத் தொடங்கினார். அவர் சப்தரிஷிகளையும் படைத்து ஒரு புதிய சொர்க்கத்திற்கு அடித்தளம் அமைத்தார். இதைக் கண்ட தேவர்கள் குழப்பமடைந்து விஸ்வாமித்திரரிடம் வந்து அவரை தடுக்குமாறு வேண்டினர். தேவர்களின் வேண்டுகோளுக்குப் பிறகு விஸ்வாமித்திரரின் கோபம் தணிந்தது. தேவர்கள், திரிசங்குவுக்கு சொர்க்கம் கிடைக்காது. நீங்கள் ஞானி, இதை புரிந்து கொள்ளுங்கள் என்றனர். அப்போது விஸ்வாமித்திரர், தேவர்களே, நான் என் படைப்பை இங்கேயே நிறுத்துகிறேன். ஆனால் இந்த அரைகுறை படைப்பு அழிக்கப்படாது. பிரம்மா படைத்த இந்த உலகம் இருக்கும் வரை இதுவும் இங்கேயே இருக்கும். இந்த அரைகுறை உலகின் ராஜாவாக திரிசங்கு இருப்பான் என்றார். அப்படியே தலைகீழாகத் தொங்கியபடி மன்னன் திரிசங்கு அந்த அரைகுறையாக படைக்கப்பட்ட சொர்க்கத்தில் நிலைநிறுத்தப்பட்டான். அத்தியாயம் 3: மேனகை, ரம்பை மற்றும் பிரம்மரிஷி. ஆனால் திரிசங்குவை சொர்க்கத்திற்கு அனுப்பும் பிடிவாதத்தால் விஸ்வாமித்திரரின் தவம் குறைந்தது. அடுத்த பதவியை அடைய அவர் மீண்டும் தவம் செய்ய வேண்டியிருந்தது. விஸ்வாமித்திரர் இமயமலைக்குச் சென்று கடுந்தவம் செய்யத் தொடங்கினார். அவருடைய தவம் எட்டடை கடுமையாக இருந்தது. பிரம்மா அங்கே வந்து, விஸ்வாமித்திரா, நீ உன் தவத்தால் என்னை மகிழ்வித்தாய். நான் உனக்கு ரிஷி பதவியை அளிக்கிறேன். இந்த பதவியை பெற பெரியவர்கள் கூட ஏங்குகிறார்கள். இன்று முதல் நீ இதற்கு தகுதியானவன் என்றார். ஆனால் விஸ்வாமித்திரர் ரிஷியாகவோ மகரிஷியாகவோ ஆக விரும்பவில்லை. அவருடைய இலக்கு பிரம்மரிஷி ஆவது. அதற்காக விஸ்வாமித்திரர் மீண்டும் தவம் செய்யத் தொடங்கினார். அவருடைய தவம் மிகவும் கடுமையாக ஆனதால் இந்திரனுக்கு இவனும் சொர்க்கத்திற்கு வந்து சொர்க்க ராஜ்ஜியத்தை அபகரித்து விடுவானோ என்ற கவலை ஏற்பட்டது. அதனால் அவர் விஸ்வாமித்திரரின் தவத்தை கலைக்க மேனகை என்ற அப்சரசை அனுப்பினார். மேனகை விஸ்வாமித்திரரின் தவம் செய்யும் இடத்திற்கு வந்தாள். அவளுடைய அழகு பார்ப்பவர் எவரையும் எளிதில் கவர்ந்துவிடும். விஸ்வாமித்திரர் முதலில் அவளிடம் மயங்கவில்லை. ஆனால் மேனகை அழகாக பாடத் தொடங்கியபோதும் மன்மதன் தன் வேலையை காட்டியபோதும் விஸ்வாமித்திரரின் கண்கள் திறந்தன. விஸ்வாமித்திரர் எதிரில் மேனகையையும் அவளுடைய அளவற்ற அழகையும் கண்டபோது முன்பு ராஜாவாக இருந்து இன்பங்களை அனுபவித்திருந்த அவருடைய மனம் தடுமாறியது. அவர் ராஜாவாக இருந்தபோது கூட இவ்வளவு அழகான ஒரு படைப்பை பார்த்ததில்லை. ஒரு பெண்ணின் அழகை இவ்வளவு தூரம் அவர் கற்பனை செய்ய முடியவில்லை. அதனால் விஸ்வாமித்திரர் அந்த அழகியிடம் சென்றார். அந்த அழகியும் தன் பாவனைகளால் அவரை கவர முயன்றாள்.
விஸ்வாமித்திரர், அழகியே, நீ யார்? இங்கே என்ன செய்கிறாய் என்றார். அதற்கு மேனகை, தேவா, என் பெயர் மேனகை. நான் உங்களைக் கண்டு உங்கள் மீது காதல் கொண்டேன். நான் உங்களுடன் நேரம் செலவிட விரும்புகிறேன், உங்களுடன் உறவு கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து என் ஆசையை நிறைவேற்றுங்கள் என்றாள். மேனகையின் குரல் தேன் தடவியது போல இருந்தது. விஸ்வாமித்திரரால் அவளுடைய காதல் அழைப்பை மறுக்க முடியவில்லை. மேனகையின் வேண்டுகோள் விஸ்வாமித்திரரின் இதயத்தை உருக்கியது. விஸ்வாமித்திரர் மேனகையுடன் உறவு கொள்வதில் ஈடுபட்டார். அவர் சுமார் 10 ஆண்டுகள் மேனகையுடன் வாழ்ந்தார். அந்த 10 ஆண்டுகளில் அவருக்கு தவத்தைப் பற்றிய நினைவு வரவில்லை. தன் இலக்கிலிருந்து அவர் விலகிவிட்டார். 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக உறவு கொண்ட பிறகு மேனகை கர்ப்பமானாள். மேனகை கர்ப்பமானதும் விஸ்வாமித்திரரின் சக்தி குறைந்ததும் அவருக்கு தன் இலக்கு இதுவல்ல என்பது நினைவுக்கு வந்தது. ஆனால் அவர் மேனகையின் மீது உண்மையான அன்பு கொண்டிருந்தார். விஸ்வாமித்திரர் தன் மாய வலையிலிருந்து வெளியேறிவிட்டார் என்பதை அறிந்ததும் மேனகை மிகவும் பயந்தாள். அவள் பயத்தால் நடுங்கினாள். இந்த முனிவர் இப்போது எனக்குச் சாபமிடுவார் என்று நினைத்தாள். ஆனால் விஸ்வாமித்திரர் மேனகையை நேசித்ததால் அவளுக்குச் சாபமிடவில்லை. மேனகையே, நீ மகிழ்ச்சியாக இங்கிருந்து செல். இதில் உன் தவறு எதுவும் இல்லை. நான் என் மீது கட்டுப்பாட்டை கொண்டிருந்திருக்க வேண்டும் என்றார். மேனகை அங்கிருந்து சென்றாள். அவள் கருவில் இருந்ததுதான் சகுந்தலை. மேனகை சகுந்தலையை பெற்றெடுத்தாள். பறவைகள் அவளை கண்வ ரிஷியின் ஆசிரமத்தில் சேர்த்தன. அதன்பின் மேனகை இந்திரலோகம் சென்றாள். இங்கே விஸ்வாமித்திரர் மீண்டும் தவம் செய்யத் தொடங்கினார். அவர் ரிஷி பதவியை அடைந்திருந்தார். ஆனால் அவருடைய தவம் மிகவும் கடுமையாக இருந்ததால் பிரம்மா அங்கே வந்து, விஸ்வாமித்திரா, உன் தவம் உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. நான் உனக்கு மகரிஷி பதவியை அளிக்கிறேன். இந்த பதவியை பெரியவர்களால் கூட அடைய முடியாது. இது மிகவும் அரிதான பதவி. இதை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இரு என்றார். ஆனால் விஸ்வாமித்திரரின் இலக்கு மகரிஷி பதவி அல்ல, பிரம்மரிஷி பதவி. அவர் வசிஷ்டருக்கு சமமாக ஆக விரும்பினார். அதனால் பிரம்மாவிடம் வரம் பெற்றும் விஸ்வாமித்திரர் தவத்தில் ஈடுபட்டார். அவருடைய தவம் தொடர்ந்தது. இந்திரனின் மனதில் மீண்டும் பயம் தலை தூக்கியது. இந்த முறை இந்திரன் ரம்பையை அனுப்பினான். ரம்பை விஸ்வாமித்திரரின் தவத்தை கலைக்க அங்கு வந்து அழகிய குரலில் பாடத் தொடங்கினாள். அவள் ஒரு குயிலின் உருவம் எடுத்து தெய்வீகப் பாடலை பாடத் தொடங்கினாள். விஸ்வாமித்திரர் அந்த பாடலை கேட்டதும் அவருக்கு மேனகை எப்படி பாடி மயக்கினாள் என்பது நினைவுக்கு வந்தது. ஒருமுறை தவறு செய்து அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்பவன் அந்த தவறை மீண்டும் செய்யாதவன் மகான். ஆனால் சாதாரண மனிதர்கள் ஒரே தவறை மீண்டும் மீண்டும் செய்வார்கள். விஸ்வாமித்திரர் ஒரு மகானான ரிஷி. அவர் ஒரு தவறை மீண்டும் செய்யமாட்டார். அவர் ரம்பையின் வாயிலிருந்து அந்த அழகிய பாடலைக் கேட்டதும் அவருடைய கோபம் ஏழாவது வானத்திற்குச் சென்றது. இவர்கள் தங்களை என்னவென்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கோபப்பட்டார். அவர் ரம்பையிடம் சென்று கோபத்தில் அவளுக்குச் சாபமிட்டார். சாபத்தைக் கேட்டு ரம்பை அழத் தொடங்கினாள்.
மகரிஷியே, உங்கள் கோபம் அனுசிதம். இதில் என் தவறு என்ன? நான் ஒரு ஊழியள். நான் தேவேந்திரன் இந்திரனின் ஒரு தாசி. இந்திரன் என்னை அனுப்பினார். நான் இங்கு வராவிட்டால் இந்திரன் என்னை தண்டிப்பார். இங்கு வந்ததால் நீங்கள் என்னை தண்டித்தீர்கள். நான் எங்கே போவேன்? என்ன செய்வேன்? நான் ஒரு அபலை. நான் எப்போதும் இப்படி தண்டனையை அனுபவிக்க வேண்டுமா? என்னை காப்பாற்ற யாருமில்லையா? என்றாள். அப்போதுதான் விஸ்வாமித்திரருக்கு கோபம் தன் தவத்தை குறைத்துவிட்டது என்பது புரிந்தது. அவர் பிரம்மரிஷியாக ஆக முடியாததற்கு காரணம் அவருக்கு கோபத்தின் மீது கட்டுப்பாடு இல்லை என்பதுதான். அவர் தனுர்வேத ஞானம் பெற்றபோது அவர் கோபத்தை கட்டுப்படுத்தவில்லை. வசிஷ்டருடன் போருக்கு சென்றார். இரண்டாவது முறை ராஜரிஷி பதவி கிடைத்தபோது திரிசங்குவிடம் சென்று கோபத்தில் தேவர்களுடன் போரிடத் துணிந்தார். புதிய உலகத்தை படைக்கத் தொடங்கினார். மூன்றாவது முறை ரிஷி பதவி கிடைத்தபோது காம இச்சைக்கு அடிமையானார். மேனகையுடன் உறவு கொண்டு ஒரு மகளை பெற்றார். நான்காவது முறை மகரிஷி பதவி கிடைத்தபோதும் அவர் தன் கோபத்தை வெல்லவில்லை. ரம்பையின் மீது கோபப்பட்டு அவளுக்கு சாபமிட்டார். ரம்பையின் தவறு என்ன, என்ன இல்லை என்று கூட அவர் யோசிக்கவில்லை. ஒரு ரிஷிக்கு கோபத்தை வெல்வதுதான் மிகப்பெரிய வெற்றி. கோபத்தை வெல்லும் வரை பெரிய சக்திகள் கிடைக்காது. ஏனெனில் சக்தி வந்த பிறகு உங்கள் பொறுப்பு அதிகரிக்கிறது. கோபம் உங்கள் பொறுப்புகளை குறைக்கிறது. விஸ்வாமித்திரர் தன் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொண்டார். இந்த புரிதல்தான் அவரை பிரம்மரிஷி பதவிக்கு கொண்டு செல்லவிருந்தது. விஸ்வாமித்திரர் ரம்பையிடம், வசிஷ்டர் வந்து உன்னை மன்னிப்பார், அப்போது நீ சாபத்திலிருந்து விடுபடுவாய் என்றார். பிறகு அவர் தவம் செய்யத் தொடங்கினார். இந்த முறை அவருடைய தவத்தில் ஒரு அமைதி இருந்தது. தவத்தில் கோபத்தின் அம்சம் இல்லை. இப்போது அவருடைய தவம் தாமச குணம் கொண்டதாக இல்லாமல் சாத்வீகமாக இருந்தது. அதனால்தான் இந்த முறை விஸ்வாமித்திரர் பிரம்மாவை மகிழ்வித்தபோது, பிரம்மா, விஸ்வாமித்திரா, இப்போது நீ பிரம்மரிஷி பதவியை அடைய தகுதியானவன் ஆகிவிட்டாய். உன் கோபம் அழிந்தது, உன் அகங்காரம் முடிந்தது. அதனால்தான் நீ பிரம்மரிஷி என்று அழைக்கப்படுவாய் என்றார். விஸ்வாமித்திரருக்கு விரும்பிய வரம் கிடைத்தது. அவர் மிகவும் மகிழ்ந்து முதலில் வசிஷ்டரின் ஆசிரமத்திற்குச் சென்றார். ஆனால் இந்த முறை போரிடச் செல்லவில்லை. முதல் முறை தவத்திலிருந்து வரம் கிடைத்தபோது மகாதேவன் தனுர்வேத ஞானம் கொடுத்தபோது அவர் போரிடச் சென்றார். ஆனால் இந்த முறை அவருடைய விருப்பம் வேறாக இருந்தது. அவர் வசிஷ்டரின் ஆசிரமத்திற்குச் சென்று வசிஷ்டரின் கால்களை பிடித்து, நண்பரே, மகாத்மா, உங்களால் தான் நான் இந்த பதவியை அடைந்தேன். உங்கள் வழிகாட்டுதல்தான் என்னை இந்த தகுதிக்கு உயர்த்தியது. நீங்கள் கோபத்தை வென்றவர். நீங்கள் விரும்பியிருந்தால் என்னையும் அழித்திருக்கலாம். ஆனால் நான் என்னை தகுதியானவனாக ஆக்கிக்கொள்ள நீங்கள் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தீர்கள். அதனால்தான் நீங்கள் என் குருவே என்றார். இதை கூறி அவர் வசிஷ்டரின் கால்களை பிடித்தபோது வசிஷ்டர் அவரை அணைத்துக் கொண்டு, நீங்கள் என் நண்பர்.
நீங்களும் பிரம்மரிஷி, எனக்கு சமமானவர். அதனால் குரு என்று சொல்லாதீர்கள், நண்பர் என்று சொல்லுங்கள் என்றார். இரு நண்பர்களும் ஒருவரையொருவர் தழுவிக்கொண்டனர். இருப்பினும் மற்ற புராணங்களில் வரும் கதையில் கல்மாஷபாதன் என்ற மன்னனைப் பற்றிய ஒரு கதையும் உண்டு. கல்மாஷபாதன் வசிஷ்டரின் சாபத்தால் அரக்கனாக மாறினான். அந்த கல்மாஷபாதன்தான் விஸ்வாமித்திரரின் தூண்டுதலால் வசிஷ்டரின் 100 மகன்களையும் உண்டான். அவர்களில் சக்தியும் ஒருவர். அப்போது சக்தியின் மனைவி அத்ரிஷ்யந்தி கர்ப்பமாக இருந்தாள். அவள் வயிற்றில் பராசரர் என்ற ரிஷி வளர்ந்து கொண்டிருந்தார். வசிஷ்டரின் மகன் சக்தியை கல்மாஷபாதன் உண்டபோது வசிஷ்டர் தன்னை மாய்த்துக் கொள்ள விரும்பினார். அவர் துக்கத்தால் வாடினார். அப்போது பராசர ரிஷி ஒரு வேத மந்திரத்தை கூறினார். அதை கேட்டு வசிஷ்டர் தைரியம் கொண்டார். பிற்காலத்தில் இந்த பராசர ரிஷி அரக்கர்களை அழிக்க அரக்க யாகம் செய்யத் தொடங்கினார். மன்னன் ஜனமேஜயன் பாம்புகளை அழிக்க சர்ப்ப யாகம் செய்தது போல. ஆனால் தேவர்கள் அவரை தடுத்தனர். வசிஷ்டர் அவருக்கு மன்னிக்கும் குணத்தை போதித்தார். பிற்காலத்தில் இந்த பராசர ரிஷிதான் சத்தியவதியுடன் உறவு கொண்டு வேதவியாசரை பெற்றெடுக்கிறார். சத்தியவதியிலிருந்துதான் மகாபாரத வம்சம் வளர்கிறது. நண்பர்களே, உங்கள் அனுமதி இருந்தால் நான் ரிஷி பராசரரின் பிறப்பிலிருந்து அவருடைய இறுதி காலம் வரையிலான முழு கதையையும் உங்கள் முன் சமர்ப்பிக்க முயற்சிப்பேன். இன்றைய கதை இத்துடன் நிறைவடைகிறது. அடுத்த வீடியோவில் அடுத்த கதையுடன் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.